என்கிட்ட பெங்களூர் போய் நெல்லு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் புருஷன் கேரளாவுக்கு போயிருக்காருமா.
கேரளாக்கா?
ஆமாம்மா, அங்க யாரோ ஒரு மந்திரவாதியை பார்த்து ஏதோ செய்வினை பண்ண அது இதுன்னு பேசிட்டு இருந்தாங்கம்மா. சாந்தி அப்படி பண்ணிதாம்மா அவங்க கொன்னு இருக்காங்க. இது தெரியாம நாமளும் இருந்துட்டுமேம்மா.
எதுக்காக சாந்திய கொலை பண்ணணும்?
என் மாமியார் ஜெயிலுக்கு அனுப்புறது சாந்தி தானே. அந்த கோவத்துல தான் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணி நம்ம கிட்டலாம் நல்லவங்க மாதிரி நாடகம் ஆடி இருக்காங்கம்மா.
நீ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இவங்க தலையில கல்ல தூக்கி போட கூட தயங்க மாட்டாங்க கவிதா. உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு. உன்னை இவங்க கிட்டேந்து எப்படிதான் காப்பாத்த போறேன்னு தெரியல.
அம்மா, அவங்களால என்னை எதுவுமே பண்ண முடியாது. நீ தைரியமா இருமா. ஏன்னா அவங்க என்னை பகடக்காய வச்சுதான் காய் நகர்த்துறாங்க. என்னை கொன்னுட்டா அப்புறம் நடுத்தெருவுக்கு வந்துருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுமா. அது மட்டும் இல்லாம அடிக்கடி என்னை வச்சுதான் அப்பா கிட்ட சொத்தெல்லாம் மிரட்டி வாங்கிட்டு இருக்காங்க. நான் செத்துட்டா இதெல்லாம் எதுவுமே நடக்காதுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுமா. அதனாலதான் என்னை இன்னமும் உயிரோட விட்டு வச்சிருக்காங்க. சரிம்மா, வா வீட்டுக்குள்ள போலாம்.
இல்லம்மா, நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்குதாம்மா ஆபத்து. நான் எப்படியாவது உங்க அப்பா கிட்ட பேசி ஒரு முடிவு பண்றேன். நீ தைரியமா இருமா, தைரியமா இரு. என்ன ஜாக்கிரதம்மா.
ம், சரிம்மா.
வீட்டை பூட்டிட்டு சுப்பு எங்க போயிருப்பா? எங்கேயும் போறதா கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்பெல்லாம் சுப்பு ஒரு மாதிரியா தான் இருக்கா. அவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல.
என்னங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்பதான் வந்தேன். அது சரி, வீட்டை பூட்டிக்கிட்டு நீ எங்க போன?
கவிதா வீட்டுக்கு போயிட்டு வரேங்க. இல்லைங்க, கவிதா சொன்ன விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்க அதை பெருசா எடுத்துக்கல. என் மனசை அரிச்சுக்கிட்டே இருந்தது. அதான் முழுசா தெரிஞ்சுக்கலான்னு கவிதா வீட்டுக்கு போயிட்டு வரேங்க.
உன் பொண்ணு என்ன சொன்னா?
கவிதாவோட புருஷன் வெதநெல் வாங்கறதுக்கு பெங்களூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேரளாக்கு போயிட்டு வந்திருக்கானா. அங்க யாரோ ஒரு மந்திரவாதிய பார்த்து சேவனை பண்ண சொல்லிருக்கானா.
இது கவிதாவுக்கு எப்படி தெரியும்?
மாயாண்டி ஈஸ்வரனும் பேசுனத நம்ம பொண்ணு கேட்டிருக்கா.
நீ சொல்ற மாதிரி சாந்தியை செய்வனை வச்சு கொல்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள என்ன விரோதம்? ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் என்னையும் என் தம்பியும் தான் அவளுக்கு பிடிக்காது.
அதெல்லாம் ஆண்டாள் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடிங்க. ஆண்டாள் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் சாந்தி தான்னு அதான் இப்படி பழி வாங்கியிருக்காங்க.
நம்ம ரத்த சம்பந்தத்துல கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம இப்படி ஒரு ராட்சசி வந்து பிறந்திருக்காளே. இப்படிலாம் செய்யறதுக்கு அவளுக்கு எப்படிதான் மனசு வருதோ?
இப்படியெல்லாம் செய்யறவங்க நாளைக்கு நம்ம கவிதாவையும் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நம்ம கவிதாவுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம கண் முன்னாடி தானே இருக்கா.
இல்லைங்க, அந்த வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் மனசுலயும் விஷம் இருக்குங்க. அவங்க பார்வையாலேயே விஷத்தை கொட்டி அழிச்சிருவாங்கங்க.
என்ன பண்றது, பொண்ணை கொடுத்துட்டோம், அடங்கித்தானே போக வேண்டியிருக்கு.
எவ்வளவு நாளைக்கு இங்க அடங்கி போறது? இப்போவாது நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நம்ம பொண்ணைங்க கூட்டிட்டு வந்துடலாங்க.
ஏய், புரிஞ்சுதான் பேசுறியா? நம்ம பொண்ணை இன்னொரு வீட்டில் வாழறதுக்கு கட்டி கொடுத்துருக்கோம். இப்ப போய் எப்படி கூட்டிட்டு வர்றது?
நம்ம பொண்ணுக்கு சீமந்தம் பண்ணி பிரசவத்துக்கு கூட்டிட்டு போறோன்னு நல்ல விதமா பேசி யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம நம்ம பொண்ணை பத்திரமா கூட்டிட்டு வந்துடலாங்க.
சுப்பு, நீ இந்த மாயாண்டி குடும்பத்தை பார்த்து ரொம்பவே பயந்து போயிருக்க, அவ்வளவுதான்.
பயம் இல்லைங்க, பாசம். நம்ம கவிதாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
சரி, ஓ விருப்பப்படி பண்ணு.
அப்பா, நல்ல வேளை எப்படியோ சம்மதிச்சிட்டாரு.
அண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
உங்களெல்லாம் கூட வச்சிருக்கல, அப்புறம் எப்படி நல்லா இருக்க முடியும்?
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, நடந்தது நடந்து போச்சு.
ஆமாங்கடா, ஒரு வேலையும் உருப்படியா செய்யாதீங்க. எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு அப்புறம் வந்து நடந்து நடந்து போச்சுன்னு சொல்லுங்க.
இனிமேலும் அந்த மாதிரி தப்பு நடக்காம நாங்கள் பார்த்துக்குறோண்ணே.
டேய், அந்த ஆதி என்னை விட சின்ன பையன். என் வாழ்க்கை அனுபவம் கூட அவனோட வயசு இல்லை. அவங்கிட்ட நான் தோத்துட்டு நினைக்கும் போது வெக்கமா இருக்கடா.
அண்ணே, நீங்கள் எந்த மாதிரி நேரத்தில் தான் தைரியமாக இருக்கணும்ண்ணே.
டேய், அந்த ஆதி என்னை ஜெயிச்சுக்கிட்டு தான் நினைச்சிட்டு இருக்க. அவனோட நினைப்பு தூள் தூளாக்கணும்டா.
அண்ணே, அவனை குடோனோட சேர்த்து கொளுத்திட்டுமா?
டேய், போதும் நிறுத்து. உங்களோட வீரத்தை பத்தி தான் எனக்கு தெரியுமே. அன்னைக்கு நம்ம இடத்துக்கு வந்தே அவனை ஒன்றும் பண்ண முடியல. நீ அவனோட இடத்துக்கு போய் அவனை கொடுத்துறங்கிறியா? நடக்கிற காரியம் ஏதாவது சொல்லடா. டேய், நான் சொல்றத கவனமா கேளுங்க. ஆதியை அடிக்க கூடாது, ஆனா அவனுக்கு வலிக்கணும்.
அண்ணே, என்னண்ணே சொல்கிறீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியலண்ணே.
சொல்றேன், சென்டிமெண்டா அழிக்கணும். அந்த ஆதியை அவனோட குடும்பத்தோட அழிக்கணும்.
அவனுக்கு குடும்பம் இருக்க மாதிரி தெரிலண்ணே.
இருக்குடா, கிருஷ்ணகிரி பக்கத்துல ஏதோ ஒரு சின்ன கிராமம், பேரு கூட தண்டக்குப்பன்னு கேள்விப்பட்டேன். அங்க போய் அவன் ஃபேமிலியை பற்றி விசாரிச்சுட்டு வாங்க. அப்புறம் அவனுக்கு வலிக்கிற மாதிரி பெரிய ஆப்பன்னு வைக்கிறேன்.
சரிண்ணே, நானும் ஜோஷியும் இன்னைக்கே அவன் ஊருக்கு போய் அவன் குடும்பத்தை பற்றி முழுசாக விசாரிச்சு வந்துடும்ண்ணே.
இந்த ஒரு வேலையாவது ஒழுங்கா செய்யுங்கடா. அப்பதான் நீங்க திங்கிற சோறு ஜீர்ணிக்கும்.
இனிமே எந்த தப்பும் நடக்காம நாங்கள் பார்த்துக்குறோண்ணே.
போயிட்டு வாங்க.
வரோண்ணே.
வரோம்ண்ணே.
ஆதி, என்ன ஜெயிச்சிட்டுதா ரொம்ப சந்தோஷப்படாத. நாம் படுற கஷ்டத்துக்கு வேதனைக்கும் வழி வாங்கியே அவன். உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.
அம்மா வாமா சாப்பிடலாம்.
எனக்கு வேணாம்மா.
அம்மா என்னம்மா பண்றது? அக்கா கூட இருக்க நமக்கு கொடுத்து வைக்கல. நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போதுமா?
பூஜா, வாழ வேண்டிய அவளே அல்பாயுசுல போயிட்டா. இனிமே நான் இருந்தா என்னம்மா, இல்லாம போனா என்ன?
அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. உனக்கும் அப்பாவுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் எங்க கூடவே இருக்கணும்.
பூஜா, உங்க அப்பா கிட்ட எவ்வளவு நாளைக்கு தான் உண்மையை மறைக்க முடியும்? உங்க அப்பா சாந்தி மேல உயிரையே வச்சிருக்காரு. எப்ப பார்த்தாலும் சாந்தியை பத்தியே கேட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட சாந்தி போன் பண்ணாளா, அவ கேரளால இருந்து எப்ப வருவான்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னால அவர் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியலடி.
அம்மா அம்மா ப்ளீஸ் இங்க பாரு, நீ அழாத. அப்பா கிட்ட நேரம் வரும்போது நம்ம சொல்லிக்கலாம். நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்பாக்கு சந்தேகம் வந்துரும்.
பூஜா, நீங்க வேணா அவர்கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கலாம். ஆனா இத்தனை வருஷத்துல நான் உங்க அப்பாட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது இல்லம்மா. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பார்க்கும்போது எங்க உண்மையை சொல்லிடணும்னு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா ப்ளீஸ் அந்த தப்பை மட்டும் பண்ணிடாத. நாம என்ன அப்பா கிட்ட வேணும்னா சொல்லாம இருக்கோம்? இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொன்னா அப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு நீயே கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
ஐயோ
அம்மா இங்க பாரு, அப்பாவால அக்கா இருந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியாது. அதனாலதான் சொல்றேன், இப்போதைக்கு நாமளே ஏதாவது சொல்லி அப்பாக்கு ஏதாவது ஆயிட்டா?
ஐயோ
வேண்டாமா, நினைக்கவே பயமா இருக்கு.
பூஜா, எனக்கு என்னமோ அவரை பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் நாம தப்பு பண்றோமோன்னு தோணுது.
அம்மா இங்க பாரு, பொய் சொல்றதால அப்பா நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்காருன்னா அதுக்காக எவ்வளவு பொய் வேணாலும் சொல்லாமா? அதுல எந்த தப்பும் இல்ல.
என்னமோ பூஜா, எனக்கு என்னமோ நாம தப்பு மேல தப்பு பண்றோமோன்னு தோணுதுமா. என்ன பண்றது?
ஐயோ இங்க பாருமா, எது நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்காத. வா சாப்பிடலாம். எழுந்துருமா. ம் போ. ம்.
உட்காரு. ம்,
எனக்கு வேணாமா.
ரெண்டே ரெண்டு இட்லி. ம், இங்க பாரு, என் ஸ்வீட்ஸ் மம்மியா, எதையும் நினைக்காம சாப்பிட்டுருவீங்களா? சரியா? சாப்பிடுங்கம்மா. இங்க பாருங்க, நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க. நான் சேனலுக்கு போய் ஒரு 4 டேஸ் லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன். சரியா? வரேம்மா.
எங்க இன்னும் ஆளை காணோம்? அந்த ஈஸ்வரன் பையிட்ட காலையிலே சொன்னேன், உம்மாவை ஜெயிலேருந்து கூட்டு வரப்ப நானும் கூட வரேன்னு. அப்பன் பேச்ச கேட்குறானா அவன் கொஞ்சமாவது மதிச்சாதானே.
ஏண்டா ஈஸ்வரா, மாட்டுக்கெல்லாம் உங்க அப்பா ஒழுங்கா தீனிய வைக்கலையா? நான் படிச்சு படிச்சு சொல்லிவிட்டேன்ல, உங்க அப்பா என்னடா பண்ணிட்டு இருக்காரு?
அதெல்லாம் ஒழுங்காக தான் வச்சாருமா. மாட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கியே, முதல்ல அப்பாவை வந்து பாரு.
வாம்மா வா ஆண்டாளு, எப்படி இருக்க? உட்காரு.
நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னம்மா ஆண்டாளு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்னையா அப்படியே நடிக்கிற? நான் வீட்ல இல்லன்னதும் உனக்கு கொஞ்சம் திமிர் ஏறி போய் தான் இருக்கு. பொண்டாட்டி ஜெயிலுக்கு போயிட்டாளேங்கிற கவலை உனக்கு கொஞ்சமாவது இருந்ததாயா?
என்ன ஆண்டாளு இப்படி கேட்ட? நீ ஜெயிலுக்கு போன நாள்ல இருந்து நான் சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, எப்ப பார்த்தாலும் உன் நினப்புதாம்மா. ஏன் சரியா கூட குளிக்கிறது இல்லை. வேணா உன் பையன்கிட்ட கேட்டு பாரு. டேய் சொல்றா.
ஆமாம்மா, அப்பா நீ இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அப்புறம் ஆண்டாளு, அந்த சதாசிவம் வீட்டுக்கு போய் உன்ன மாதிரியே நடிச்சு எல்லாத்தையும் நம்ப வச்சிட்டல்ல. ஆமா ஆண்டாளு, ஆண்டாளு நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த சதாசிவம் குடும்பத்துல அத்தனை பேரும் நம்ம மேல பயங்கர கோவத்துல இருந்தாங்கம்மா. நான் விடுவேனா? நான் என்ன பண்ண, நேரா சதாசிவம் வீட்டுக்கு போய் சாஸ்தாதமா அவன் காலிலே விழுந்துட்டு, ஐயா நடந்த தப்புக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எல்லாத்துக்கும் ஆண்டாள் தான் பொறுப்பு, எங்களுக்கு தெரியாம ஆண்டாள் இதையெல்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லி நல்லவ மாதிரி நடிச்சிருக்கிற. எப்படி என் டெக்னிக்? என்ன ஆண்டாள் எதுவுமே பேசாம இருக்கிற?
யோ மனுஷனாயா நீ? தாலி கட்டின பொண்டாட்டிய ஜெயில வச்சுட்டு நான் ஜெயிலுக்கு போறதுக்கே காரணமா இருந்த அந்த வீட்டுக்கு போயிட்டு அவன் கால்ல போய் விழுந்திருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? பொண்டாட்டி விட அவங்க தான் உனக்கு முக்கியமா போயிட்டாங்கல்ல? மானம் கெட்ட மனுஷன்.
ஆண்டாளு, ஆயிரம் இருந்தாலும் நான் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன், என்னை நீ இப்படி அசிங்கப்படுத்தலாமா?
இத்தோட விட்டேன்னு சந்தோஷப்படியா? இதுவே வேற யாராவது இருந்திருந்தா வெட்டி கூறு போட்டிருப்பேன்.
நீ செஞ்சாலும் செய்வ.
மா, அப்பாவை ஏமா திட்டுற? அவர் மேலே ஒரு தப்பும் இல்லை.
அப்படி சொல்ற என் தங்கம்.
நம்ம எல்லாருமே கெட்டவங்கன்னு அவங்க ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா நம்ம அந்த வீட்டிலேருந்து சல்லி பைசா கூட வாங்க முடியாது. அதனால தான் உன்னை மட்டும் குற்றவாளி ஆக்கி நாங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்க மாதிரி நடித்தோம். வேற வழி தெரியல.
எல்லாம் சரிடா, ஆனா என்ன பத்தி கெட்டதா சொல்லிட்டு இவர் மட்டும் நல்லவனா வேஷம் போடலாமா?
ஆண்டாளு, என்ன பேச்சு பேசுற நீ? நீ வேற நான் வேறையாம்மா. இந்த பாரு, உன்னை பார்க்காம என் உடம்பே துரும்பா இழைச்சு போச்சு. என்ன அப்படி பார்க்குற?
போதும் போதும். ஆமா, ஊர்ல என்ன பத்தி எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க? எனக்கு ஆகாதவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே.
எப்படியுமா சந்தோஷமா இருப்பாங்க. அதான் நீ வந்துட்டல, இனிமேல் எல்லாரோட நிம்மதியும் போச்சு, அவ்வளோதான்.
ஆண்டாளு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கேள்விப்பட்டியா?
நான் என்னத்த கேள்விப்பட்டேன், நீயே சொல்லு.
உன் அண்ணனோட சம்மந்தி விஸ்வநாதனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்கு.
என்ன, சாந்தியோட மாமனாரியா? எதுக்கு?
சாந்தியை கொலை பண்ண குற்றத்திற்காக இப்ப விஸ்வநாதன் ஜெயிலில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்.
உனக்கு எப்படியா தெரியும்? யார் சொன்னா?
எவன் சொல்லணும், அதான் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டிருந்தத. நல்லா சிரிக்கிறாப்பா.
என் அண்ணன்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு இனிமே நல்ல நேரம்தான். இந்த ஒரு விஷயத்த வச்சே அந்த சதாசிவம், கணேஷ் அவங்க ரெண்டு பேர் குடும்பத்தையும் அடியோட அழிச்சு காட்டுறேன். அப்ப தெரியும்டா இந்த ஆண்டாள் யாருன்னு.